நம்ம மல்லி இருந்துட்டு எங்கள் அண்ணி எதுனா சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்கும்போது, இல்லை மல்லி அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த இடத்துல என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்க அப்படின்றது எல்லாமே அன்னபூர்ணி மூலியமாக தெரிஞ்சிருச்சு. அப்போது இது எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டிங்களா மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமாக கதறி அழுறது மட்டும் இல்லாமல், உன்னோட அதாவது உன்னை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆரம்பத்துலேயே தெரியும் மல்லி, ஆனால் உன் மேலே எனக்கு எதுக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு காரணத்தினால தான் கோவம் வந்துச்சு. அதையே வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பண்ணி பெருசு பண்ணி உன்னை எனக்கு பிடிக்காமையே ஆக்கிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்துட்டேன். இப்போது எல்லாமே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நான் கண்டுக்க கூட இல்லை. ஆனால் இப்போ எனக்கிட்ட எதுவுமே இல்லாதப்போ உங்ககிட்ட எப்படி இந்த விஷயத்தை பற்றி கேட்குறதுன்னு எனக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த கடவுள் கொண்டு வந்து என்னை விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மல்லி, ஆனால் அதெல்லாம் எப்படி மாறுச்சுன்னு தெரியல. ஆனால் இந்த விஷயத்த சொன்னால் நீ வந்து பார்த்தீங்கன்னா அது எங்கே தப்பாக எடுத்துக்குவியோ, எங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து எல்லாமே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்பியோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க விஜய், நீங்கள் உங்களோட பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை லவ் பண்ணேன் அப்படிலாம் கிடையாது. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்கள் கூட இருக்கணும்னு நினச்சது ஒன்று வெண்பா, இன்னொன்று உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.